மகளிர் ஜெயகோபால் கரோடியா அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய பள்ளியில் மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளை சார்பாக எங்களுக்கு பரிசுகள், அதாவது நம்மளுடைய அரசியல் அமைப்பு தினம் நவம்பர் 26, அதன் பொருட்டு எங்கள் பள்ளியில் போட்டிகள் நடைபெற்று அதற்கான பரிசுகளை இன்று நமது அம்மாள் கக்கனுடைய உடன்பிறவா சகோதரியின் மகளும் அவருடைய குழந்தையுமான நம்மளுடைய கல்யாணி அம்மாளின் மிக மிக முயற்சியினால் இன்று எங்களுடைய பள்ளிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதற்காக அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன், நன்றி கூறிக்கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக இந்த எங்கள் பள்ளிக்காக அவர்களுடைய மிக விலை மதிப்பற்ற ஒரு பரிசை கொடுத்துள்ளார்கள். அதாவது நாணய சேகரிப்பு. இந்த நாணய சேகரிப்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து அழிந்து வரக்கூடிய ஒரு இது தொல்பொருள். நாங்கள் கண்டிப்பாக தொல்பொருள் எங்களுடைய சங்க எங்களுக்கு கிளப் இருக்குது தொல்பொருள், அதில் நாங்கள் கண்டிப்பாக வச்சுக்கிறோம். இது வந்து எங்களுக்கு மிக கிடைத்திருக்க அரிய பரிசாக நாங்கள் கருதுகிறோம். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருந்த அனைத்து நண்பர்கள், ஏன்னா நண்பர்கள்லாம் சொல்கிறோம், நங்கநல்லூர் எந்த விஷயம் எங்கள் ஸ்கூலில் நடந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்துடுவாங்க அவங்க. நம்ம தனித்தனியாக பேர் சொல்லலை நான். எல்லாருக்குமே இந்த அதாவது நம்மளுடைய கோர்ட்லேருந்து வந்திருக்கிற நண்பர்களும், அப்புறம் நம்மளுடைய நம்ம சொல்லுங்கள் சார் நீங்கள் கலாம் ட்ரஸ்ட்டு, அந்த மாதிரி அனைத்து நண்பர்களுக்கும் பள்ளியின் சார்பாக மிகச்சிறந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு பசங்களுக்கெல்லாம் காம்படிஷனில் ப்ரைஸ் வின் பண்ணதுக்கு வந்து செஃப் தீனான்றவர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அவர் ரொம்ப வர முடியலை, இன்றைக்கி ஷூட்டிங்கில் இருக்கிறனால வர முடியல அவரால். பட் ரொம்ப சந்தோஷப்பட்டார் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றதுக்கு, ஸ்பான்சர் பண்ணதுக்கு. பசங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப விஷஸை வந்து கன்வே பண்ணுறோம், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில். Thank you.
சங்கமும் எங்களுக்கு நான் மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளையும் தான் எந்த ப்ரோக்ராமும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து செய்கிறோம். இன்னைக்கு இந்த அரசியல் அமைப்பு தினத்தை ஒட்டி ஒரு வண்ண வரைதல் போட்டி வச்சு அதுக்காக பரிசுகள் கொடுத்துருக்கோம். இதை வந்து செஃப் தீனான்றவர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளையிலேருந்து அவங்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் கேஷ் ப்ரைஸு ரூபாய் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் 500 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்க மேன்மேலும் அதில் ஆர்வத்தோடு இன்னும் பங்கு பெற்று பெரிய அளவில் பரிசு வாங்கணும்னு, அதே போல் மற்ற குழந்தைகளும் இந்த மற்ற கரிக்குலர்னு சொல்கிறாங்கல்ல, எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் சேர்ந்து நல்லபடியாக வாழ்க்கையில் இந்த செல்லெல்லாம் பார்க்காம இந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கில் சேரணும்னு, அதில் ஒன்று தான் இந்த நாணய சேகரிப்பு. நான் வந்து நாணயம் 15 வயசுலேருந்து கலெக்ட் பண்ணுறேன். ஸோ இதை எல்லா குழந்தைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக தான் எந்த ஸ்கூலுக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷனை நான் கொடுக்குறேன். அது மாதிரி எல்லோரும் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். நன்றி.
இந்திய அரசியல் அமைப்பு சார்பாக நடத்தப்பட்ட போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கு இன்று பரிசு வழங்கப்பட்டது. தீபம் அறக்கட்டளையின் கல்யாணி அண்ட் மீனாட்சி அறக்கட்டளையினுடைய லக்ஷ்மி மற்றும் உதவுங்கரங்கள், இந்த கலாம் உதவுங்கரங்களுக்கு கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு பசங்க வந்து பழைய நாணயத்தினுடைய 1 பைசா 2 பைசா இந்திய நாணயம், யூகே நாணயம், யூஎஸ்ஏ நாணயம் எல்லாத்தையும் கொடுக்கறதில்ல. நாணயத்தை நம்ம சேர்க்கணுன்ற ஒரு எண்ணமும், எண்ணத்தின் மூலியமாக நம்ம அப்துல் கலாம் சொன்ன அந்த கனவு காணுங்கன்ற எண்ணமும் வருன்றதுனால இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐயப்பன் ஒருத்தர் அப்துல் கலாமனுடைய நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும்னு இருக்காங்க. அதனால் இந்த மாணவர்கள் இது ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு எண்ணங்களை மாற்று நம்பிக்கை மாறும், நம்பிக்கையை மாற்று செயல்திறன் மாறும், செயல்திறனை மாற்று உன் வாழ்க்கை மாறும் என்ற எண்ணத்துக்காக வாழ்க்கையை மாற்றணும்னா இந்த எண்ணத்தை அவங்க விதைக்கணும்னு சொல்லி அன்பு கூட அன்பு கூட எல்லாம் கிடைக்கும். அந்த அன்பு உள்ள அத்தனைக்கும் அடியேன் அப்பான் வணக்கம். நன்றி.
அவங்க வேகமா போனாங்க. ஆனா வந்து அவங்களால ஆமா தானே ஸ்லோவா வருதுன்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி அமைதின்றதை என்னைக்கு நீங்க எடுத்துட்டு வர்றீங்களோ அங்க எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். ஓகேவா? இப்ப நான் உண்மையிலேயே வந்து நான் எத்தனையோ ஸ்கூல் போயிருக்கேன். நிறைய வந்து அவங்கள வந்து மேம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எனக்கு இங்க உண்மையிலேயே உங்களை எல்லாம் பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த அமைதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிஜமா நான் இந்த மாதிரி பார்க்கல. ஒருவேளை கேர்ள்ஸ்ன்றதுனாலயா அப்படின்றதுல எனக்கு பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்துக்கிறேன். என்னுடைய குழந்தைங்களான உங்களை மாதிரி நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நான் வந்து எனக்கு 6 மாச குழந்தையிலேருந்து இதோ இருக்காங்களே கல்யாணி பாட்டி, கல்யாணி அம்மா, கல்யாணி பாட்டி எது ஒன்றும் சொல்லிக்கலாம். இவங்க 73 வயசு ஆகுது. இவங்க வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டாக தான் நான் நினைப்பேன் எல்லாரையுமே. ஓகேவா? அதே மாதிரி உங்களுடைய டிராவலிங் எப்படி இருக்கணும்னா நில் கவனி செல். பள்ளி வகுப்பறையிலையும் அப்படிதான் கவனிக்கணும். எப்பவுமே கவனிங்க போதும். கவனிச்சிங்கன்னா போதும். எந்த விஷயங்களும் வீட்லயும் அம்மா அப்பா சொல்றத முதல்ல, தாத்தா பாட்டி சொல்றத முதல்ல. இப்பெல்லாம் தாத்தா பாட்டியை எவ்வளோ பேர் மதிக்கிறீங்கன்னு தெரியாது. நான் வெளிப்படையாவே சொல்றேன். எங்க காலத்துலலாம் ரொம்ப மரியாதை கொடுப்போம். ஃபர்ஸ்ட் தாத்தா பாட்டி. யாரெல்லாம் வந்து ரொம்ப வந்து அதிர்ஷ்டம் பண்ணவங்கன்னா கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோட இருக்கிறவங்க, தாத்தா பாட்டியோட இருக்கிறவங்க, அம்மா அப்பாவோட இருக்கிறவங்க. முதல்ல தாத்தா பாட்டிங்க பெரியவங்க சொல்றதை கேட்கணும். அதுக்கப்புறம் அம்மா அப்பா, மாதா பிதா குரு தெய்வம். ஓகேவா? எல்லாம் கோவில் குளம் நிறைய பண்றாங்க. ஆனா அந்த தெய்வத்தையே நாலாவதா தான் வச்சாங்க. மாதா பிதா குரு தெய்வம். ஓகே, அந்த மாதிரி எல்லாரும் வாழ பழகிக்குங்க. உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னும் அடுத்த இது உங்க சார்பாவே நாங்க பண்றதுக்கு இருக்கோம் ப்ரோக்ராம். உங்களை வச்சு இன்னும் மேலும் வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நின்னையான் வணங்குவோம் நீரம்மை வாழ்த்தோறும் அன்னை மகற்கடை அழகலை என்பதனால் நின்னை வளர்த்தோறும் நேரு ஸ்கூல் மண்ணை மிதித்த மாணவிகள் தன்னை வணங்குகின்றேன் தாயே தமிழே வணக்கம். கரகத்தை தட்டலாம். ஸோ இந்த தேவனூர் குருடா ஸ்கூல்ல இவங்க தீபம் ஃபவுண்டேஷன் இருந்து உங்களுக்கு என்ன செய்யறாங்க, பிரைஸ் கொடுக்க வந்திருக்கிறாங்க இல்லையா? எப்பொழுது உங்களுடைய கனவுகள் சொல்றாங்க இல்லையா, எப்போ எண்ணத்தை உயர்த்து நம்பிக்கை மாறும், நம்பிக்கை உயர்த்து வாழ்க்கை மாறும். அப்போ வாழ்க்கை மாறணும்னா எண்ணத்தை மாத்தணுன்றதுக்காக அந்த தினத்துக்காக உங்களுக்கு கொடுத்து வந்திருக்காங்க. இது என்னதுக்குன்னா நீங்களும் இது மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு பிரைஸ் கொடுக்கணும் என்ற எண்ணத்தோடு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஒரு 3 விஷயங்கள் நல்லா கத்துக்கணும். எண்ணுகின்ற எண்ணம் சரியா இருக்கணும், உண்ணுகின்ற உணவு சரியா இருக்கணும், உடற்பயிற்சி சரியா இருக்கா நீங்க என்ன செய்யலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். சந்தோஷமா இருக்க போறீங்களா, ஆரோக்கியமா இருக்க போறீங்களான்றது உங்களை பொறுத்து தான். சரிங்களா? அதனால அன்பு கூட எல்லாம் வரைக்கும் அந்த அன்புள்ள தாய்க்கு அடியேன் அப்பாவின் வணக்கம். நன்றி.